Award chairman doctor Ebenezer Bensam, membership chairman Bheema Anand, assembly chairman Shanmuga Nataraj. இணைந்து வழங்குவோர் அருணா cardiac care Tirunelveli, Kalyan development centre Nagercoil, P R C fire works Sivakasi, J P R construction Palayamkottai.
Thamirabarani. ஆ, Satish இங்கே பார்த்துக்கோங்கக்கா, கவர்னரை மறைச்சிடாத. ஆ ரைட், ஆ சரி, ஓகே, thank you.
வணக்கம். நாங்கள் Rotary two nine eight two டிஸ்ட்ரிக்ட்லேருந்து சேலம் ரோட்டரி கிளப் ஆப் சேலம் சவுத்லேருந்து வரோம். அஹ் கிட்டத்தட்ட பெட்ஷீட் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பெட்ஷீட், அப்புறம் பாய் வந்து ஒரு முப்பது பாய், அப்புறம் அரிசி வந்து ஒரு ஐம்பது கிலோ. அதை வந்து நாங்கள் சேலத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி நம்ம ரெஸ்பெக்டட் கவர்னர் முன்னாடி அஹ் திரு திருநெல்வேலி ஸ்டார் கிளப் பிரசிடெண்ட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். இது மூலிமா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது கொண்டு போய் சேர்க்கணும். Thank you.
இந்த வெள்ள பாதிப்புக்கு ஆன ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் வந்து ரொட்டேரியன்கள் எல்லா இடங்களிலிருந்தும் தானாக முன் வந்து உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்மோட சேலத்திலிருந்து அவங்க இந்த மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்துகிட்டு நேரடியாக கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து திருநெல்வேலியில் உள்ள ஸ்டார் ரோட்டரி கழகம் பிரசிடென்ட் சதீஷ் நாராயணன் அவர்கள் வந்து அஹ், ஏற்கனவே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொக்கரகுளம் மீனாட்சிபுரம் ஏரியாவில் இந்த மெட்டீரியல்ஸை வந்து கொண்டு சேர்க்கறதுக்காக இன்றைக்கி நம்மள்ட்ட வந்து அவங்கள்ட்ட ரிசீவ் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பெரும் முயற்சி எடுத்து சேலத்துலேருந்து அவங்க டிரைவ் பண்ணி இங்கே வந்து நமக்கு இந்த மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.